வர வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வரேன் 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 வரேன். Sir sir sir, ready sir.
Sir, பக்கத்தில் வாங்க sir.
Sir, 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 look here, look here sir. Straight, straight, straight. Wait, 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 wait sir, wait sir, wait sir. Video, video.
Sir, wait sir, wait sir, wait sir, wait sir.
பாய்லர்லேருந்து செசிலி பிடிமொழியிலேருந்து உலக சினிமாக்கள் எல்லாம் பார்க்குறோம், ரசிக்கிறோம். ஆனால் இங்கே சில விஷயங்கள் ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா சூழ்நிலையில் ஒன்று, we must go with big stars, otherwise with big content. இப்போ ஒரு பிக் கண்டென்ட் என் கையில் இருந்துச்சு. அதை யார் வந்து பண்ண முடியுன்றப்ப எனக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தி வைத்தது ஆகாஷ். நான் முதல் முதல்ல கதை சொன்னது வந்து சார்கிட்ட, நான் வந்து கதை சொன்னது ரஜினி சார்கிட்ட தான் இந்த கதையை சொன்னேன். நான் ஃபோன்லேயே கேட்டார். கேட்டு அதுலேயே நிறைய சஜஷன் சொன்னார். ரெண்டு பேரும் பேசினோம், சொன்னோம், இது நடந்தது. அடுத்தது நான் கதை சொன்னது சிஜே சினிமாஸ் ஞானவேல் சார், அவர்கிட்ட கதை சொன்னேன். அவரும் one of the script doctor மாதிரி அவ்வளோ அழகாக அதை வந்து அதை லிசன் பண்ணி இது எந்த இடத்துக்கு வந்து இதுக்கான ஒரு ஞானவேல் சார், நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க, மேடை இன்னும் கொஞ்சம் நிறைவடையும். ஸோ ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக இன்றைக்கி வந்து ஸ்கிரிப்ட்ஸை செலக்ட் பண்ணுறதுல வந்து is a topper Gnanavel sir. அவரும் நிறைய நல்ல திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அவருடைய திரைப்படங்கள் பார்த்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டணி, இதை வந்து குளோபலாக ஒரு ஃபிலிம் நம்ம பண்ணணுன்ற முதல்ல அவங்களுக்குள்ள அந்த வில்லன் விஷயம் இருந்தது தான் எனக்கு ஒரு பெரிய உத்வேகம். ஏன்னா இது it's not a small film. இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிமாக ஆக்கணும், இது எல்லா லாங்குவேஜஸ்க்கும் கொண்டு போகணும். இதை வந்து ஒரு இதுக்கான ஒரு ஸ்பெக்ட்ராவாக ஒய்டராக அந்த ஃபிலிமை கொண்டு போகணும். அதனால தான் ஒரு சின்ன நம்ம யூஸ்வலாக வந்து டைட்டில் லான்ச்ன்றது சோஷியல் மீடியாவில் டைட்டிலை வந்து ஃபர்ஸ்ட் லுக்குன்னு விட்டுட்டு விட்டுருவாங்க. இல்லை, நம்ம ஒவ்வொரு துவக்கமும் இது ஒரு பெரிய பதிவாக விதையாக விழணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்கு வந்து ப்ரொடியூசர் காஜா மைதீன் சார் வந்து அவ்வளோ என்கரேஜ் பண்ணார். சார், இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்கள் சார், நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Is again has come back, உள்ளார வந்திருக்காரு. இன்னும் அநேக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாரு. Roja Combines is going to flourish. ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக இது மாறப்போகுது. அதுக்கான முதல் மீண்டுமான ஒரு துவக்க புள்ளியாக மேம்போ இதை நாங்கள் விதைக்கிறோம். கோ ப்ரொடியூசர் அப்துல் கனி ஆகட்டும், அவரும் என் கூட, அவர் நான் அநேகமாக நிறைய வறுத்து எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நாடு இல்லை, ரெண்டு நாடு இல்லை, ஒரு குட்டி சிங்கத்துக்காக நாங்கள் அலைஞ்ச பயணங்கள், மைல்கள், விமான பயணங்கள் வந்து ஜாஸ்தி. மொரீஷியஸ்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, தாய்லாந்துலேருந்து நாங்கள் பறந்துக்கிட்டே கிடந்தோம். ஆனால் ஒன்று கிடச்சிச்சு, எங்களுக்கான ஒரு மேம்போ கிடச்சிச்சு. அதே மாதிரி பெரிய சிங்கமும் நான் உங்களுக்கு இங்கே நான் டிக்ளேர் பண்ணல, ஓப்பன் பண்ணல. ஏன்னா அது ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நான் வச்சுருக்கேன். It's going to be spectacular. அந்த பெரிய மெம்மோத் பீஸ்ட் உங்ககிட்ட காட்டுறப்ப நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கான ட்ரைனிங் வந்து Hari வாடா. இவர் தைரியமாக, அதாவது குட்டி சிங்கத்திலேருந்து நீங்கள் பழகலாம், ஒரு சிங்கம் வளர்ந்து அது கூட நம்ம விளையாடலாம். ஆனால் வளர்ந்து நான் செலக்ட் பண்ண ஒரு சிங்கத்தோட இவர் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது கிட்ட போய் அதாவது முதல் நாள் தீனி கொடுக்கறதுக்கே அந்த ட்ரெயினர் விடலை. ஏன்னா இவரோட ஸ்மெல்லை அதை அக்செப்ட் பண்ணும். ஏன்னா lions are called as pride. அது ஒரு தனி கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கிட்ட நம்ம யாரும் நெருங்கிட முடியாது. Lions are very gentle. இன்னொன்று, வழக்கமாக சிங்கம்னாலே உடனே ஆக்ரோஷம், அடித்தா 1000 அடி அப்படிலாம் கிடையாது. It's very lovable. நம்ம அதை பற்றின ஒரு ரிசர்ச்லாம் பண்ணப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நிறைய மெமரிஸ் அது வந்து சின்ன வயசில் பழகுனா அது பதிய வச்சுக்கோன்றதுக்கான ஹிஸ்ட்ரி ஆர்என்டி ஒர்க்லாம் எடுத்தோம். அப்படி ஒரு கதையை தான் இந்த இவரை வச்சு நம்ம உள்ளார பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷனில் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அதோட மேக்கிங்லாம். ஸோ ரியல் லயனோட ரியல் சிங்க குகையில் போய் இவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. With prayers everything is happening. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அடுத்த படத்தில் எனக்கு சிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் பெருசாகிடுவாங்க. இல்லை இல்லை, சும்மா. ஸோ ஃபஸ்ட்டு டே இவரோட ஃபஸ்ட்டு ஷாட்டை நீங்கள் அந்த கிளிஃபில் குதிக்கிறத பார்த்தீங்கல்ல, அவர் வந்து ஃபஸ்ட்டு டே பண்ண ஷாட் அதுதான். நான் ஒன்றுமே சொல்ல, சார் நான் போய் குதிப்பா அப்படின்னு உடனே டக்குன்னு உடனே பண்ணாப்புல. It was around 80 to 90 feet. டக்குன்னு உடனே செய்யணும். இவன் வந்து ரோப்ஸ் இருந்தாலும் ஒருத்தர் செய்யணும்ல. அந்த மாதிரி அவ்வளோ டெடிக்கேட்டடு, ஒபீடியண்ட்டு, ரொம்ப ஒரு உடனே கிராஸ் பண்ணிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு விஜய். அதே மாதிரி தேஜு நல்ல ஒரு கேரக்டர். படம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு டவுன் சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 ட்ரைபல் கேர்ளாக இந்த படத்தில் பண்ணுறாங்க. இவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபர் சஞ்சய், ஆல் என்னோட ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே அவங்களோட வேலைகளை நேர்த்தியாக செய்துட்டு இருக்காங்க. எடிட்டர்லேருந்து எல்லாமே. எப்போதுமே என்னுடைய without a good music you can't say tell a show a good film. அது என்றைக்குமே நான் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறவன். எனக்கு எப்போதுமே எனக்கு வந்து என்னுடைய ஃபிலிம்ஸுக்கான ஒரு சோலாக நிற்க வருது இமான் அவர்களுடைய இசை. இந்த படமும் it's going to be a musical journey. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பாடல்களுக்கு மேலே வரப்போகுது. ஆஃப்டர் லாங் டைம் நீங்கள் வந்து சாங்ஸ் என்ஜாய் பண்ணுவீங்க. பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாவற்றையும் விட எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட நடிகர்கள் எல்லாரும் இதில் இருக்கிறாங்க நிறையா. எல்லாவற்றையும் விட Yogi Babu sir, one of the அதாவது ரிஃபைன்டு குட் ஆக்டர். அவர் இந்த படத்தில் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தின் மூலியமாக அவருக்கு ஒரு தேசிய விருது இருக்குது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார், பண்ணிட்டு வராரு. It's really great. அவரால் வர முடியல. ஆடியோவில் வந்து அசத்துவோம் சார்னாரு, ஒரு வாய்ஸ் டெக்ஸ்ட் போட்டிருந்தாரு. Has done a fantabulous job. இந்த படத்தில் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ எல்லாரும் நிறைய பேர், ரியாஸ் இதுக்காக ஒருங்கிணைத்தார். எல்லாருமே நிறைய பேர் இதுக்கு பின்னாடி இருந்து உழைச்சிருக்காங்க. நடிகர்கள் பாண்டியன், விஜய் முத்து, மேனேஜர்ஸ் எல்லாருமே thank you so much, thank you.